அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. மகரம் ராசிக்காரங்களே, வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க செய்ய மாட்டாங்க. பொறுப்பானவங்க, ஒழுக்கமானவங்க, உறுதியானவங்க, கடின உழைப்பாளியா இருப்பாங்க. ஆளுமை பண்புக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இலக்குகளை அடைவதில் உறுதிப்பாடோட இருப்பாங்க. நல்ல முறையில திட்டமிடுவாங்க, யோசித்து செயல்படுவாங்க, துணிவோட இருப்பாங்க, நம்பிக்கையோட இருப்பாங்க, பொறுப்போட எல்லா விஷயங்களையும் செய்வாங்க. உங்களுடைய பொறுப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு பொறுப்பு மீது அக்கறை இருக்கும். மேலும் அவற்றை சரியாக நிறைவேற்ற முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்க ஒழுக்கமானவங்க மற்றும் ஒழுங்குமுறையை விரும்புவாங்க. இவங்களுக்கு உறுதியான குணம் இருக்கும். இலக்குகளை அடைவதில் உறுதியோட இருப்பாங்க. மகரம் ராசிக்காரங்க கடின உழைப்பாளிகள் மற்றும் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் வல்லவர்களா இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு தாங்க செயல்படுவாங்க. சொல்ல போனா எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே திட்டமிட்டு வச்சிருப்பாங்க. இவங்க துணிச்சலுடன் எந்த காரியத்தையும் செய்வாங்க. இவங்களுக்கு தங்களை நம்பும் நம்பிக்கை இருக்கும். இவங்க வாழ்க்கை முறையில சமநிலையை விரும்புவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க உண்மையை உரைத்து பேசுவாங்க. மகரம் ராசிக்காரங்க இலக்குகள் அடைவதில் இரவு பகல் உறங்காம இலக்குகள் அடைவதில் சாமர்த்தியசாலியா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச கேள்வியை கூட அழகா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. அந்த அளவுக்கு அழகான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. அன்னப்பறவை எப்படி பாலையும் நீரையும் தனித்தனியா பிரிக்குதோ அந்த மாதிரி தாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்களும். தனக்கு தெரிந்த நபர் வாழ்க்கையில நல்வழிப்படுத்தி அவங்கள நல்ல மனுஷனாக்க கூடியவங்களா நம்மளோட மகரம் ராசிக்காரங்க இருக்க செய்யறாங்க. யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, தைரியத்தோட செயல்படுவாங்க. எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க. எல்லா உயிர்களுக்கும் அன்பை காட்டுவாங்க. எல்லாருக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. இவங்க உயர்வு பல கட்ட கஷ்டத்தை தாண்டி தாங்க இருக்கும். கம்பீரமான தோற்றம் இருக்கும். சிறந்த தெய்வ பக்தி இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்கும். எதிலும் தெளிவோட செயல்படுவாங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அந்த மாதிரி தாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்களும். யார் இவங்களை அழிக்கவும் நினைச்சாலும் இவங்களை அழிக்கவே முடியாது.
ஏன்னா இவங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே தெளிவா இருக்கும், உன்னதமா இருக்கும், நேர்மையா இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. அதனால தாங்க இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தையெல்லாம் தாங்கிட்டு இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதி புத்திசாலியா இருப்பாங்க, சாமர்த்தியசாலியா இருப்பாங்க, ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. யோசனை சிந்தனை அதிகமா இருக்கும். நல்ல யோசனைக்கு சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தராசு போல எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா உயிர்களிடத்திலும் சமமா அன்பு காட்டுவாங்க. கொள்ளை அழகுக்கு சொந்தக்காரங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலம் அதிக அளவுல இவங்க கிட்ட இருக்கு. எப்பவுமே மகிழ்ச்சியோட இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியோடவே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. நல்லது கெட்டது என்ன அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இருப்பாங்க. யார் எதிர்த்தாலும் தைரியத்தோட தன்னுடைய குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில சாதனை பண்ணணும் அப்படிங்கிறத முக்கிய குறிக்கோளை கொண்டிருப்பாங்க. நம்ம ஏழ்மையில பிறந்தோம், இறக்கும் போது ஏழ்மையில இறக்கக்கூடாது. நல்லா முயற்சி பண்ணி வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க அதிக அளவுல உழைச்சுக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில எந்த விஷயமா இருந்தாலும் தராசு போல இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பேசி பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்கும். இவங்களுடைய பேச்சு அழகா இருப்பு, இனிமையா இருக்கும். இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் கூட இவங்களுக்கு நண்பன் ஆயிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய பேச்சுல அழகு இருக்கும், நல்ல எண்ணம் இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தெளிவான குணம் இருக்கும். இவங்களுடைய மதிப்பு மரியாதை வெளி உலகத்துல அதிக அளவுல இருக்க போகுது. இவங்களுடைய செயல்களும் சிந்தனைகளும் வாழ்க்கையில வெற்றி பாதையை தேடித்தரப்போகுது. இவங்க வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுது. தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. இனி இவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. இன்பம் மட்டும்தான், சந்தோஷம் மட்டும்தான். முருகனுடைய அருளால மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு. அந்த வெளிச்சத்தை யாருனாலையும் இருளா மாத்த முடியாதுங்க. மகரம் ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் பயிற்சியால பல விதமான அதிசயங்கள் நடக்க போகுது. முக்கியமா உடன் பிறப்புகளுடன் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. குரு பகவானின் ஆதரவால எதிரிகளை சமாளிக்க போறீங்க. வாழ்க்கையில கஷ்டங்கள் குறைந்து பணவரவு அதிகரிக்க போகுது. திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் எல்லாம் நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்குங்க.
மனசில் இருக்கிற தைரியத்தை ஒரு நாளும் கைவிட்டாதீங்க. தைரியத்தோட செயல்படுங்க. மகரம் ராசிக்காரங்க இதுவரை பல பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. ஆனா உண்மையாக இருந்திருப்பீங்க. மற்றவர்களை நம்புவதையும் வழக்கமா கொண்டிருப்பீங்க. ஆனா கடந்த சில மாதங்களாக உடன்பிறப்புகளே சூனியம் வைத்தது போல பல பிரச்சனைகளை கொண்டு வந்திருப்பாங்க. செவ்வாய் பெயர்ச்சியால உடன் பிறப்புகளுடன் மோதல் வரலாம். கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். நம்மளுடைய கூட பிறந்தவங்க தானே, அவங்க என்ன தப்பு பண்ணாலும் பொறுத்து போகணும். புத்தி சொன்னாலும் கேட்கக்கூடிய சூழ்நிலை அவங்க இல்லை அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம சண்டை கட்டக்கூடாது. அதன் மூலமா உங்கள் உறவுல பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் காசு எப்ப வேணாலும் சம்பாரிச்சுக்கலாங்க. உறவுகளை சம்பாதிக்கிறது கஷ்டம். விரிசல் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அந்த உறவுகளோட ஒட்ட வைக்கிறது மிகவும் கஷ்டமாயிருக்கும். அதனால நீங்க பொறுமையா போயிருங்க, பொறுப்பா இருந்துக்குங்க. உடன் பிறந்து கிட்ட தான் நம்ம பொறுமையா இருக்கோம், வேற யார்கிட்டையும் நம்ம பொறுமையா இருக்கலையே அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு கோபப்படாம இருங்க. அவங்க பண்றது தப்பு தாங்க, என்னங்க பண்றது, அவங்க எதையும் தெரிஞ்சு பண்ணல, காலத்தோட சூழ்ச்சியால தான் தப்பு பண்றாங்க. ஒரு நாள் ஒரு நாள் அவங்க பண்ணக்கூடிய தவறு என்னன்னு அவங்களுக்கே புரியும். அந்த சூழ்நிலையில அவங்க வருத்தப்படுவாங்க. அப்போ அவங்க திருந்திட்டு போறாங்க. அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருந்துக்குங்க. உங்களுடைய தம்பி தங்கச்சிக்காக தானே நீங்க பொறுமையா இருக்கீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். இதுவரை எல்லாரையும் கண்மூடித்தனமாக நம்பி இருப்பீங்க. இனிமேல் உஷாரா இருக்கணுங்க. மற்றவர்களுக்காக கஷ்டப்படுவதை விட உங்களுக்காக வாழ பழகுங்க. செவ்வாய் பகவான் எச்சரிக்கை கொடுப்பதோடு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போறாருங்க. உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த தெய்வத்தை கும்பிடுவது என்று தெரியாம நீங்க ரொம்பவும் கவலைப்பட்டிருப்பீங்க. செவ்வாய் பகவானை வழிபடுங்க. செவ்வாய் பகவானுக்கு உயர்ந்த தெய்வம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முருகர். முருகரை வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிதிநிலை எல்லாம் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. செவ்வாய் பகவான் கெட்டவராக இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்லவருக்கு கூட ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருந்தா கௌரவத்தை விட்டு கொடுத்து செயல்படக்கூடிய ஆற்றலை தரப்போறார். ஆனால் இப்போது எட்டாம் இடத்திற்கு செல்வதால் குடும்பத்தில் விமர்சனங்கள் வர வாய்ப்பிருக்கு. இருப்பினும் எதிரிகளை தும்சம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை மேற்கொள்ள போறீங்க. உங்களுடைய இல்லறத்துல வந்து சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. சண்டை சச்சரவுகள் அனைத்தும் காணாமல் போக போகிறது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தும் நிறைவேற போகிறது. சொல்ல போனா இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் இருள் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. இனி உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நான்காம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்துல நீச்சமா இருக்கிறதுனால வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல தோல்வி ஏற்பட்டிருக்கும். இப்போது எட்டாம் இடத்திற்கு சென்று இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் எதிரிகளை எப்படி விரட்டுவது என்பதை நீங்க கத்துக்குவீங்க.
லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கஷ்டப்பட்டாவது கௌரவத்தை காப்பாற்ற முயற்சி செய்வீங்க. மூத்த உடன்பிறப்புகளுடன் மோதல் உண்டாக வாய்ப்பிருக்கு. எனவே உஷாரா இருந்துக்குங்க, பொறுப்போட இருங்க. நம்மளுடைய உறவுகள் தானே, அவங்க கிட்ட நம்ம பொறுமையா இருந்தா நம்ம குறைஞ்சா போக போறோம் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்குங்க. சனி மூன்றாம் இடத்திலும் குரு ஆறாம் இடத்திலும் இருக்கிறதுனால வளர்ச்சியும் தொழிலில் வெற்றியும் கிடைக்குங்க. முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுங்க. எதிரிகள் உங்களுக்கு கெடுதல் செய்ய நினைத்தாலும் அது உங்களுக்கு நன்மையா முடியுங்க. குரு பகவானும் உங்கள் அதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால யாராலும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. உங்களை துச்சமாக நினைப்பவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையுங்க. மனதில் இருக்கும் பாரங்களை இறக்கி வைக்க வாய்ப்பு கிடைக்குங்க. எதையும் செய்வதற்கு முன்பு திட்டமிட்டு செயல்படுங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஓரளவுக்கு கிடைக்குங்க. கஷ்டம் வராதுங்க. ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்புகள் குறைவ ஆரம்பிக்குங்க. பணத்திற்கு பஞ்சமே இருக்காதுங்க. எந்த தொழில் செய்தாலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களாக இருந்த கஷ்டங்கள் குறையுங்க. ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை செவ்வாய் பகவானுடைய சிம்ம ராசி பயணம் சில நேரங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்குங்க. சில நேரங்களில் அமைதி காக்க வேண்டுங்க. சூழ்ச்சி செய்பவர்களை கண்டுபிடித்து எல்லாவற்றையும் நம்புவதை விட்டுவிட்டால் எதிரியின் தன்மை குறைந்து காணப்படும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். திருமணம் ஆகாத மகரம் ராசிக்காரிகளுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுது. புதுசா வீடு கட்ட போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த முக்கிய பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்களுடைய வாழ்க்கை இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றம் அடைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில செவ்வாய் பெயர்ச்சி மகரம் ராசிக்கு ஓரளவுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாதகமான பலன்கள் அதிகரிக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. மீதி இருக்கிறத நீங்க திட்டமிட்டு செயல்படணுங்க. திருச்செந்தூர் முருகனை அனுதினமும் வழிபட்டின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வெற்றிகள் அதிக அளவுல கிடைக்குங்க. முடிந்தவரை செவ்வாய் கிழமைகளில் செவ்வரளி மாலை சாற்றி எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியமாக வைத்து படைத்து பிரசாதமாக கொடுங்க. இதன் மூலம் முருகனுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.